ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் புது வருடம் பிறந்திருக்கு. அறுபது தமிழ் வருடங்களில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமான விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் புத்தாண்டினுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஏப்ரல் பதினாலாம் தேதி புது வருடம் பிறக்கின்றது. விஸ்வாவசு என்ற புது வருடத்தினுடைய தொடக்க நாள் தமிழ் வருடப்பிறப்பு திங்கட்கிழமை. பதினாறு ஏப்ரல் புதன்கிழமையன்று சித்திரை மாதம் மூணாம் நாள் அனுஷம் மற்றும் சங்கடஹர சதுர்த்தி. விநாயகரிலிருந்து நாம் விசேஷங்கள் தொடங்குகின்றன. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சித்திரை மாதம் ஆறாம் நாள் சனிக்கிழமையன்று சஷ்டி. ஏப்ரல் இருபத்தி நாலு சித்திரை பதினொன்று வியாழன் ஏகாதசி. ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி சித்திரை பனிரெண்டு வெள்ளிக்கிழமை பிரதோஷம். இருபத்தி ஏழு ஏப்ரல் சித்திரை பதினாலு ஞாயிறன்று அமாவாசை. ஏப்ரல் இருபத்தி ஒன்பது சித்திரை பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரம். ஏப்ரல் முப்பது சித்திரை பதினேழாம் தேதி புதன்கிழமையன்று அக்ஷய திருதியை மற்றும் ஸ்ரீ பலராமனினுடைய ஜெயந்தி. மே ஒன்று அன்று உழவர் தினம். சித்திரை பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை சதுர்த்தி. மே இரண்டாம் தேதி சித்திரை பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, ஸ்ரீ ராமானுஜர் ஜெயந்தி. மே மூணாம் தேதி சித்திரை இருபது சனிக்கிழமை அன்று சஷ்டி. மே நான்கு சித்திரை இருபத்தி ஒன்று ஞாயிறன்று அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். மே எட்டாம் தேதி சித்திரை இருபத்தி ஐந்து வியாழன் அன்று ஏகாதசி. மே பத்து சித்திரை இருபத்தி ஏழு சனி அன்று சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். மே பதினொன்று சித்திரை இருபத்தி எட்டு ஞாயிறன்று ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி. மே பனிரெண்டாம் தேதி சித்திரை இருபத்தொம்போது திங்களன்று சித்ரா பௌர்ணமி. பௌர்ணமிகளில் அனைத்து பௌர்ணமியிலும் உயர்வான சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமியில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா சித்திரை திருவிழா. அதாவது மதுரையில் வைகை ஆற்றங்கரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நாள். கள்ளழகர் அப்படிங்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் ஆற்றில் இறங்கக்கூடிய ஒரு பெரிய திருவிழா சித்திரை திருவிழா அப்படிங்கிறது இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் நிகழக்கூடிய இன்னொரு முக்கியமான விசேஷமாகும். மே பதினாலாம் தேதி சித்திரை முப்பத்தி ஒன்றாவது நாள் புதன்கிழமை அன்று அனுஷ நட்சத்திரம். இது இந்த சித்திரை மாதத்தினுடைய விஸ்வாவசு புத்தாண்டினுடைய முதல் மாதம் சித்திரை மாதத்தினுடைய விசேஷங்கள். இன்னும் இது போன்ற பல ஆன்மீக தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டினுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.